ஒரு இருபது ரூபாய் உரிச்சுருக்காங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே எப்படா பொழுதுபடியும் கறி சாப்பிடலாம் கறி சாப்பிட்டு கடைசியில் பாக்கெட் பார்த்தோம்னா பாக்கெட் கடையா போகுது ஏண்டா அந்த கறி வந்து அந்த தூக்கம் உரமாட்டேது நாலு மணிக்கெலாம் எழுப்புது நெய் மனத்துக்கே இருக்கா தூக்கமே வர வரமாட்டேங்க அந்த வாருங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு வத்தலகுண்டு திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்துருக்காங்க நம்ம நண்பர்கள் தான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க ஏண்டா அந்த கறி எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வாரம் வாரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க ஏன்டா அந்த கறி வந்து அப்படி இருக்கும் நெய் மணக்குதா அந்த நெய் மணக்கிற மோசம் அந்த கறியோட டேஸ்ட்டு இதுக்கும் தூக்கமே வராது எப்போலாம் ஞாயிற்றுக்கோ வருது எதுவும் சாப்பிட்லாம் என்ன ஒன்று கடைசியில் பார்த்தா பாக்கெட்டு தான் களியா போகுது ஏன்டா ரெண்டு கிலோ எடுக்கிறது நாலு கிலோ எடுக்கிறேன் நெய் கறினால ஆமாம்

சாத்துக்குடி இதெல்லாம் சாப்பிட்டா நாளையெல்லாம் சாப்பிட்டா என்ன சத்து கிடைக்குமோ இந்த ஒரு மதலொட்டிலாம் அந்த சத்து கிடைக்கும் இன்னைக்கு டாக்டர்கிட்ட போயிட்டு ரத்தம் மொழிண்டா என்ன சொல்கிறாங்க தெரியுமா முதல்ல வந்து பழம் சாப்பிட சொல்லுவாங்க இப்போ அப்படி கிடையாது நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மதுரொட்டி சாப்பிடுங்கன்றாங்க இன்றைக்கி அதனாலேயே நம்ம முஸ்லீம் வட்டாரத்தில் எந்த கடையில் போனாலும் முதலொட்டிக்கு டிமாண்டு ஒரு ஒரு வாரத்து பத்து நாளைக்கு முன்னே புக்கிங் பண்ணி வைக்கணும் குக்கிங் பண்ணி ஆர்டரோடு இருந்தால்தான் அது மதுரொட்டி கிடைக்கும் மதுரொட்டி வந்து அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோ ஸ்பெஷல் எப்போ அது நானே வந்து டெய்லி வீடியோ எடுத்து போடுறேன் இந்த பையே மதுரொட்டி நான் தர மாட்டேங்க அப்புறம் என்ன செய்யறது உக்காந்து ஒரு ஆடு ஏதாச்சும் உரிச்சா வழுக்கட்டாயம் வாங்கி போட்டுக்கு ஏன்னா மதுரொட்டி அவ்வளோ கிராக்கியா இருக்கு ஆடு கறி இன்னைக்கு ஒடிச்சா தனியாக